நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை தலைவரோட நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான ரகுநந்தன் அவர்கள் jailer two படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போய் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாக்களில் செம்ம வைரல் ஆகுது. அதாவது தலைவர் கால் மேலே கால் போட்டு கூலர்லாம் போட்டு அவர்கிட்ட பேசிகிட்ருக்காரு. தலைவர் என்னமோ நார்மலாக தான் உட்காந்துருக்காங்க. பட் தலைவரோட அந்த ஸ்டைல் வெறித்தனமாக இருக்குது. அதாவது சும்மா தலைவர் உட்காந்துருக்கிறதே நமக்கு வந்து அவ்வளோ ஸ்டைலாக மாஸாக ஒரு கெத்தாக இருக்குது. இதுதான் தலைவரோட அந்த ஸ்டைல் வந்து கூடவே பிறந்தது என்றைக்கும் போகாதுன்னு சொல்கிற மாதிரி தலைவர் என்ன பண்ணாலும் ஸ்டைல் தான். அது மட்டும் இல்லாமல் ரகுநந்தன் அவர்களுடன் தலைவர் வந்து உணவும் அருந்திருக்காங்க. அப்போது எடுக்கப்பட்ட புகைப்படமும் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகுது. எவ்வளவு தான் உச்சத்துக்கு போனாலும் தனது பழைய நண்பர்களையும் மறக்காமல் இப்போதும் சூப்பர் ஸ்டாராக வாழாமல் சிவாஜி ராவாக வாழ்கிறவர் தான் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள். அதனால தான் தலைவரை வந்து கோடிக்கணக்கான பேர் நேசிக்கிறாங்க.